ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான Tips கொண்டு வந்திருக்கேன். என்ன டிப்ஸ்னால், இப்போ நான் இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை, நிறைஞ்ச வியாழக்கிழமை. இன்றைக்கி என்னென்னா குரு பகவான், குரு இருக்கிறவங்க வந்து இப்போ குரு பயிற்சியெல்லாம் நடந்துட்டுருக்குன்னு சொல்கிறாங்க. அவங்கவுங்க கோயிலுக்கு அடிக்கடி போகிறீங்களா, அந்தந்த கோயிலில் போய் அந்த ஐயர்கிட்ட வந்து இந்த குரு பயிற்சி அப்போ நீங்கள் ஏதாவது உங்களுக்கு உங்கள் பசங்க நல்லா படிக்கணும், நல்லா வந்து மார்க் எடுக்கணும், நல்லா வந்து நல்ல பேர் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி குரு பகவானுக்கு ஒரு அர்ச்சனையோ ஒரு 2 நெய் விளக்கோ போட்டுட்டு வாங்க. வியாழக்கிழமை வியாழக்கிழமை போட்டு வாங்க. குருங்கிறது ஒரு குரு தான் எல்லாத்துக்குமே, அவர் தான் ஃபஸ்ட்டு. அதாவது சொல்லுவாங்களே, மாதா பிதா குரு தெய்வம். எங்கள் அம்மா ஃபஸ்ட்டு, ரெண்டாவது அப்பா, மூணாவது குருன்னு தான் சொல்கிறாங்க. குருக்கு அடுத்தது தெய்வமே சொல்கிறாங்க. ஆனால் குருவை தான் ஃபஸ்ட்டு மதிக்கணும். அதை வந்து நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு குழந்தைங்க நல்லா படிப்பாங்க, நல்லா ரேங்க் எடுப்பாங்க, நல்லா வந்து ஃபாரின் போகிற அளவுக்குலாம் வந்து அவங்களுக்கு ஒரு நல்லா சம்பாதிப்பாங்க. வந்து இந்த காலத்தில் வந்து ஃபாரின் போகிறதுக்கே சில பேர் பயப்படுறாங்க, அது என்ன பண்ணுறதுன்னு தெரியலங்கிறாங்க. நம்ம குழந்தை நம்மக்கிட்டே இருக்கணும் தாங்கிறாங்க. சரி, அது உங்கள் இஷ்டம். எப்படி வந்து கடவுள் வந்து எந்த இடத்துல அந்த குழந்தைங்களை எங்கே படிக்க வைக்கணும்னு இருக்கோ அந்த கடவுள் தான் வந்து தேர்ந்தெடுக்கும். அதைப்படி தான் அது நடக்கும். சரி, இப்போ ஃப்ரெண்ட்ஸ், நான் ரொம்ப பேசிகிட்டே இருப்பேன். அப்புறம் இன்னொன்று என்னென்னா, உங்களுக்கு வந்து நான் இப்போ சாய்பாபா கும்பிட்டுட்டு அந்த சாய்பாபாவும் நான் உங்களுக்கு காட்டுறேன். சும்மா சின்ன சாய்பாபாவும் சிம்பிளாக கும்பிட்டுருக்கேன், அதுவும் நீங்கள் பாருங்கள். இப்போ வந்து என்ன Tips நான் கொண்டு வந்திருக்கேன்னா, இப்போ வந்து அடிக்கடி வந்து சில பேருக்கு தலை வலிக்குது அப்படி சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. நான் வந்து டாக்டர்லாம் கிடையாது. நான் வந்து Tips ஒரு பேசிக்காக ஒரு Tips தான் நான் கொண்டு வரேன். ரொம்ப தலை வலிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒன்று டாக்டர்கிட்ட காட்டுங்க, கண் டாக்டர்கிட்ட காட்டுங்க, இல்லை நரம்பு டாக்டர்கிட்ட காட்டுங்க, ஸ்பெஷலிஸ்ட் நரம்பு டாக்டர்கிட்ட காட்டுங்க, இல்லாட்டி கண் டாக்டர்கிட்ட காட்டுங்க ஏதாவது தலைவலி இருந்துச்சுன்னா. எனக்கு பொறுத்த வரைக்கும் என்னென்னா, உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச விஷயம் என்னென்னா, தலையில் முன்பகுதி, அதாவது முன்பகுதினா எப்படி சொல்லுவாங்க, முன்னாடி இந்த பகுதியில் வந்து உங்களுக்கு தலைவலி வந்துட்டே இருந்துச்சுன்னா இந்த சைடு இங்கெல்லாம் வலிக்கும்னாப்பா தலை வலிக்குது, ஐயோ தொல்லை தாங்க முடியல அப்படிங்கிறாங்களே, ரொம்ப தலைவலிக்குது, நொய் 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 நொய்ங்கிறாங்க, தலை வலிக்கு போடா அந்த பக்கம் போன்னு அப்படின்பாங்கண்ணே. இந்த அம்மா வேறு நொய் நொய் நொய்ங்கிறாங்கிற, வந்தால் காலையில் வந்தால் வேலைக்காரங்கிட்ட தொல்லை, இவங்களுக்கு தொல்லை, ஏதாவது ஒன்று சொல்லி வம்பிழுத்துட்டு போயிடுறாங்க. அதை டென்ஷன் படுத்துகிறாங்க பாரு. அது வந்து இந்த முன்னாடி வந்து வலிக்கிறதுக்கு. அந்த முன்னாடி வலி என்னன்னா, சரியாக வந்து உங்களுக்கு தூக்கம் இல்லைன்னு அர்த்தம். சரியாக நீங்கள் வந்து தூங்குறதே இல்லை அப்படின்னு அர்த்தம். நல்லா தூங்குனீங்கன்னா, நல்லா ஒரு 8 மணி நேரம் சரியாக தூங்குனீங்கன்னா உங்களுக்கு இந்த முன்பகுதி வந்து உங்களுக்கு தலைவலிக்காது, இந்த முன்பகுதி. ரெண்டாவது என்ன சொல்கிறேன்னா, தலையின் மேல் பகுதி வலி இருந்துச்சுன்னா, மேல் பகுதி தான் இங்கே வந்து வலிக்கும். இங்கே சில பேருக்கு வலிக்கும், சில பேருக்கு வந்து என்னென்னா தலை நீர் கோத்துருந்தாலும் அது வந்து வலிக்கும். சில பேருக்கு சும்மாவே இருக்கும் போது அது வலிச்சிச்சுன்னா இந்த மேல் பகுதி வந்து வலிக்கும். ஐயோ இங்கே வலிக்குது அப்படிம்பாங்க. இந்த மேல் பகுதி, இந்த தலைக்கு இங்கே மேலே இந்த வலிக்குதும்பாங்க. அதுக்கு வந்து தண்ணீர் வாட்ரு வந்து நல்லா ஒரு பாட்டில் எடுத்துகிட்டு போய் நல்லா குடிக்கணும். தண்ணி வந்து எப்போவுமே நான் போகும்போதெல்லாம் எனக்கு டாக்டர் சொல்லுவாங்க, தண்ணி ரொம்ப குடிமா, தண்ணி ரொம்ப குடிமா அப்படிம்பாங்க. டாக்டர் நான் எந்த டாக்டர்கிட்ட போகிறேன்னா அந்த டாக்டர் சொல்லுவாங்க, தண்ணி ரொம்ப குடிங்க, தண்ணி ரொம்ப குடிம்பாங்க. இந்த இடத்துல வலிச்சிச்சுன்னா தண்ணி வந்து ரொம்ப குடிக்கணும். குடிக்க குடிக்க உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். ஒரு சும்மா வெது வெது தண்ணி இல்லை சுடு தண்ணி கொஞ்சம் குடிக்கலாம் நீங்கள். அந்த ஃப்ரிட்ஜில் இருக்க தண்ணியெல்லாம் குடிச்சிடாதீங்க, அது வந்து இன்னமும் வந்து உங்களுக்கு தலையே சுற்றிடும். அதனால் வந்து அதுக்கு வந்து ஒரு தண்ணீர் வந்து ரொம்ப குடிக்கணும். அடுத்தது வந்து தலையின் பின்பகுதி இங்கே இந்த சைடு இருக்கும், இந்த இங்கே பின்னாடி இருக்கும், அந்த ஏர்பின்லாம் நீங்கள் போடுவீங்க, லப்பர் பேண்ட்லாம் போடுவீங்களா, அந்த இடம், அந்த இடத்துல உங்களுக்கு வலிச்சதுன்னா மன உளைச்சல், அதாவது ரொம்ப கவலைப்படுறீங்க, ரொம்ப ஒரி பண்ணுறீங்க, கவலை ஒரி இந்த மாதிரி உளைச்சல், மன உளைச்சல், ஐயோ என்னை இப்படி பண்ணிட்டாங்களே, இப்படி செய்கிறாங்களே, அப்படி மனசு ரொம்ப சரியில்லை அப்படிம்பாங்களே, என்ன எனக்கு மனசு சரியில்லை நீங்கள் போயிடுங்க அப்படின்னு நினச்சிட்டே இருக்கிறாங்க பாருங்க. ஆனால் இன்சல்ட் பண்ணாங்களும் சரி, ஒருத்தவங்க வந்து நம்ம வந்து ஒருத்த முன்னேறவே விட மாட்டாங்க. அந்த பொண் நான் முன்னேறணும், நீங்கள் முன்னேறணும் அப்படின்னு வந்து நீங்கள் நினச்சிங்கன்னா சில வந்து இந்த கண்ணுக்கு தெரியாத எதிரிகளாக இருப்பாங்க. அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, இவங்களாம் முன்னேறவே கூடாது, இவங்களெல்லாம் வந்து நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொன்னாங்கன்னா, அவங்களுக்கு வந்து அவங்க வந்து நேரடியாக வந்து சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, நீ நல்லாவே படிக்க மாட்டடா, நீ நல்லாவே முன்னேற மாட்டடா, உனக்கெல்லாம் வந்து எதுக்கு இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறவங்க மன உளைச்சல். இப்படி சொல்லிட்டு போயிட்டாங்களே சொல்லி நீங்கள் கவலைப்படுறீங்களே, அதுதான் மன உளைச்சல். அது என்ன பண்ணுன்னா பின்பகுதியில் ரொம்ப வலிக்க ஆரம்பிக்கும். அதனால் நீங்கள் எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து இதைப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லபடியாக வந்து தலைவலி கொஞ்சம் கொஞ்சமாக குணமாகும். அதே மாதிரி ரொம்ப தலைவலிச்சிச்சுன்னா அது போய் டாக்டர்கிட்ட போய் காட்டுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. அடுத்த டிப்ஸ் காத்துட்ருக்கு.